அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்ற இரண்டு கன்னிகைகள் முருகப்பெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டி கடும் தவம் இயற்றுகிறார்கள். அவர்களுடைய தவத்திற்கு மெச்சிய முருகப்பெருமான் அவர்கள் முன் தோன்றி காலம் வரும்பொழுது உங்களை ஏற்று அருள்கிறேன்னு சொல்லி அருள் புரிகின்றார். அடுத்த பிறவியில் இந்த அமிர்தவல்லியானவர் மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மகளாக பிறக்கின்றார். இந்த பெண் குழந்தையைத்தான் இந்திரன் வளர்ப்பு மகளாக வளர்த்து முருகப்பெருமானுக்கு பரங்குன்றிலே திருமணம் செய்து வைக்கின்றார். அடுத்தது மகாலட்சுமி தாயாரும் மகாவிஷ்ணுவும் மான்களாக மாறி இன்பத்தில் ஆனந்தத்தில் லகித்திருந்த பொழுது மகாலட்சுமி தாயார் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்த குழியிலே ஈன்றெடுத்த குழந்தைதான் வள்ளியம்மை. குறவர்குடி தலைவனால் வளர்க்கப்பெற்று தணிகை மலையிலே முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கப் பெறுகிறார். இந்த வள்ளியம்மையையும் தெய்வ யானையையும் முருகப்பெருமான் அமிர்தவல்லி சுந்தரவல்லியாக அவர்கள் இருந்த பொழுது கொடுத்த வாக்கின்படி காலம் வந்த பொழுது, காலம் அப்படின்னா இதில் அசுரர்களை வென்ற பின்பு இவர்கள் இருவரையும் முருகப்பெருமான் ஏற்றருள்கிறார். தன்னுடைய இரண்டு சக்திகளாக இந்த ஞான சக்தியான முருகப்பெருமான் ஏற்று அருள்கின்றார்.